இயற்கையாக மலைகளிலும் மரங்களிலும் கிடைக்கக்கூடிய தேன்ல தான் ஷிஃபா இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். ஃபார்ம் ஹனில இல்ல. natureshadow.com இவங்க கிட்ட இயற்கையா காட்டுல இருந்து எடுக்கப்படக்கூடிய மலை தேன், கொம்பு தேன், பொந்து தேன், சிறுதேனி தேன் 12 வகையான தேன்கள் கிடைக்குது. உலகத்தரம் வாய்ந்த சுந்தர்பன் சதுப்பு நில காட்டு தேன், பூட்டான் புட்கா ஹனி, பரோ ஹனி, நேபாளுடைய மழைக்காடுகளில் மட்டுமே கிடைக்கக்கூடிய மலை தேன், உலகத்தரம் வாய்ந்த பல தேன்களும் கிடைக்குது. ஹனி மட்டும் இல்லைங்க, தேன்ல ஊற வச்ச மவுண்டன் கார்லிக், பிளாக் கார்லிக், மூங்கில் குருத்து, பெப்பர்னு பல இயற்கை பொருட்களையும் சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் காஃப் மற்றும் வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க. இவங்க கிட்ட வாங்குற ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிக்கலனா உடனே ரிட்டர்ன் எடுத்துக்கிறாங்க. கொரியர் சார்ஜ் உட்பட மொத்த அமௌண்ட்டையுமே ரீஃபண்ட் பண்ணிடுறாங்க. ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும்.
உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லாவும் கடுமையான முறையில் எச்சரிக்கை செய்கிறார். இன்னைக்கு உலகத்தில் போர் என்பது அதிகமாக நடந்துட்டு இருக்கு. அதோட ஈக்குவலாக LGBTQ உடைய இந்த பரப்புரையும் இந்த தீமகர செயலும் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக பரவிட்டு இருக்கு. அப்படி நிச்சயமாக LGBTQவை சார்ந்தவர்கள் பண்ணக்கூடிய இந்த வேலைக்கு பின்னாடி மேற்குலகம் இருக்குன்னு சொல்லிட்டு ஹசன் நஸ்ருல்லாவும் தெளிவாக இன்னைக்கு குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த அளவு இந்த பிரச்சனை என்பது இன்னைக்கு பெரிய அளவில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள், நான் சொன்ன மாதிரி அவங்களுடைய படையை இஸ்ரேலுக்கு எதிராக போர் செய்வதற்கான எல்லா ஆயத்தங்களையும் ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். மறுபக்கம் இன்னைக்கு சவுதி அரேபியாவுக்கு நேரடியாக ஹூதிக்கள் அன்சாருல்லாக்களுடைய தலைவர் அப்துல் மாலிக் ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறாரு. என்ன எச்சரிக்கைன்னு கேட்டீங்கன்னா, சவுதி தேவையில்லாத சில வேலைகளை செஞ்சிட்டு இருக்கிறீங்க, குறிப்பாக இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவோட கள்ள உறவை வச்சு பல விஷயங்களை சாதிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க, இறைவனை அஞ்சு கொள்ளுங்கள், அல்லா இல்லாவிட்டால் உங்கள் மீது தாக்குதல் நடத்தவும் சொல்லக்கூடிய ஒரு ஓப்பனான டிக்ளரை இன்னைக்கு ஹிஸ்புல்லா அன்சாருல்லாவை சார்ந்தவர்கள் முன் வச்சிருக்கிறாங்க. இரண்டு புகைப்படங்களை பகிர்ந்திருக்கிறாங்க. ஒரு புகைப்படம் பார்த்தீங்கன்னா தமாம் இருக்குல்ல, அங்கே இருக்கக்கூடிய கிங் ஃபஹதி என்று சொல்லக்கூடிய விமான நிலையம். மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜித்தாவில் இருக்கக்கூடிய கிங் அப்துல்லா விமான நிலையம். இந்த இரண்டு இடங்கள் மற்றும் அமெரிக்காவுடைய பேஸ் நிலையங்கள் இருக்கக்கூடிய சில இடங்கள், அதாவது சவுதியில் இருக்கக்கூடிய சில இடங்கள், இதெல்லாம் பகிர்ந்து சொல்றாங்க. உங்களுடைய இலக்குகள் டார்கெட் பண்ணப்படும் இராணுவ தளங்கள் மற்றும் போர் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய இடங்களை நாங்கள் டார்கெட் பண்ணி கூடிய விரைவில் அழிச்சிருவோம். நீங்கள் அமைதியாக இல்லாவிட்டால், நீங்கள் தேவையில்லாத வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க, நீங்கள் மீண்டும் மீண்டும் அமெரிக்காவுடைய அடிவரியாக இருக்கிறீங்க, அமெரிக்காவுடைய சொல்ல கேட்டுட்டு இருக்கிறீங்க, அதனால நாங்கள் உங்களை தாக்குவதற்கான எல்லா வேலையும் ஈடுபட்டு இருக்கோம், அமெரிக்காவுடைய அழுத்தம் உங்கள் மேலே இருந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் இன்னைக்கு வந்து செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ இதன் வழியாக கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னு 2010க்கு அப்புறம்லாம் இந்த சவுதி அரேபியா ஹூதிக்கள், அதாவது யமனுடைய பல்வேறு பகுதிகளில் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. சமீப அக்டோபர் 7க்கு அப்புறம் பலஸ்தீன் மக்களுக்காக ஆதரவாக இந்த ஹூதிகள் ஏவிய பல ராக்கெட்டுகளை இடைமறிப்பு செஞ்சிருக்கு சவுதி அரேபியா. ஸோ சவுதி அரேபியா மீண்டும் மீண்டும் தவறு செய்வதன் மூலம் சவுதி அரேபியாவுக்கும் அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த ஹூதிக்கள் அன்சாருல்லாக்களுக்கும் மிகப்பெரிய போர் என்பது மூலம் அப்படிங்கிற அளவுக்கு தான் போயிட்டு இருக்கு. அதனால தான் இன்னைக்கு ஹூதிக்கள் மீண்டும் மீண்டும் சவுதி அரேபியாவுக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை செய்தியை கொடுத்துட்டே இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்மளால இங்கே பார்க்க முடியுது. அடுத்து ஒரு அதிர்ச்சியான செய்தி, காசாவில் கிட்டத்தட்ட அக்டோபர் 7ல இருந்து இன்றைய தேதி வரைக்கும் 40,000 நபர்கள் இஸ்ரேலுடைய IDF தீவிரவாத அமைப்பின் மூலமாக இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. சொல்லப்போனால் வரலாற்றில் இவ்வளோ பெரிய இனப்படுகொலை என்பது இந்த போரில் தான் நடந்திருக்கு அப்படிங்கிறதான் போர் வல்லுநர்களுடைய கூற்றாக காணப்படுது. ஆனால் இது வெறும் 40,000 என்ற அளவில் இல்லாமல் இன்னும் 40,000 கூட இருக்கும் அப்படிங்கிறது தான் போர் வல்லுநர்களுடைய கருத்து. காரணம், காசாவுடைய பல்வேறு இடங்கள்ல ஆட்களே செல்ல முடியாத அளவுக்கு அந்த இடம் என்பது இடிபாட்டில் சிக்கியிருக்கு, பல்வேறு அச்சுறுத்தலுக்கு உள்ளாயிருக்கு. வடக்குலேருந்து கிழக்கு நோக்கி காசா மக்கள்லாம் வந்தாங்க. மீண்டும் கிழக்குலேருந்து வடக்கு நோக்கி போகக்கூடிய வாய்ப்புகளை இஸ்ரேல் கொடுக்க மறுத்தது. மேலும் அந்த இடிபாடுகளில் வாழ தகுதியற்ற ஒரு சூழலை நோக்கி தான் அந்த இடம் செல்லப்பட்டிருக்குது. காரணம், உணவு கிடையாது, தண்ணீர் கிடையாது, வாழ்வதற்கான எந்த அடிப்படை வசதியும் கிடையாது என்ற அளவுக்கு அந்த இடம் மாறினால இந்த சூழல் உருவாயிருக்கு. ஸோ இந்த வேளையால் தான் பர்டிகுலராக இன்னைக்கு காசாவுடைய சுகாதாரத்துறை அமைச்சகம் சில இடங்களை மென்ஷன் பண்ணி இந்த இடங்களுடைய இடிபாடுகளுக்கு கீழே பல ஜனாசாக்கள் புதையுண்டு கிடக்குது அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான செய்தியை கொடுத்துருக்குது. அந்த இடங்கள் எது எது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்திருக்கு. கிழக்கு காசா பகுதியுடைய தராஸ், தூஃபா, மேற்கு காசா பகுதியில் இருக்கக்கூடிய டெல் அல் அவா, அதே மாதிரி ஹவானா, அப்புறம் வந்து ஷப்ரா, ரிமால் போன்ற இந்த இடங்களுடைய கட்டிடங்களுக்கு கீழே பல ஜனாசாக்கள், குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள்னு சொல்லிட்டு இருக்கு. இன்னைக்கும் எடுக்கப்படலை. பல ஜனாசாக்கள் அழுகிய நிலையில எலும்புகள்லாம் தெரிந்து மிகவும் துர்நாற்றம் அடித்த நிலையில அங்க இருக்கு அப்படிங்கிற துன்பகரமான செய்தி வருது. அப்ப 40,000 என்பது இன அழிப்பு கிடையாது, கிட்டத்தட்ட 80,000 நிகழும். இதோட ஒரு மடங்கு அதிகமாகவே இன்னைக்கு மக்கள் எல்லாமே இன அழிப்புக்கு ஆளாக இருக்கிறாங்க. அந்த ஜனாசாக்கள் கிடைக்கப்படாதனால இன்னைக்கு ஒரு துயரமான சூழல் என்பது உருவாயிருக்கு அப்படிங்கிறதா வரக்கூடிய செய்தியா இருக்கு. ஸோ இன்றைய காலையில நுஸ்ரத் முகாம் பக்கத்தில் நடந்த தாக்குதலில் தனியார் பள்ளிக்கூடத்தில் 16 நபர்களை இந்த இஸ்ரேல் தீவிரவாத அமைப்பு மேலும் இனப்படுகொலைக்கு ஆளாகி இருக்கு. ஸோ இந்த சூழல்ல தான் இந்த மக்களுக்கு எல்லாமே உலகம் முழுக்க நீதி வேண்டி போராட்டம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வேளையில ஜப்பான்ல இருக்கக்கூடிய மக்கள், ஜப்பான் அரசு கிட்டத்தட்ட இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கு, ஆனால் மக்கள் எல்லாமே பலஸ்தீனுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. ஸோ ஜப்பானுடைய பல்வேறு வீதிகள், தெருக்கள், பல்வேறு இடங்கள், சாலைகள், கிராமம் கிராமங்களாக மிதிவண்டிகள், சைக்கிள்களில் போய் அங்கே இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கு பலஸ்தீனுடைய விடுதலைனா என்ன, காசா மக்களுடைய துயரம் என்ன, விடுதலை பலஸ்தீன் அமைய வேண்டும்னா என்னென்ன பண்ணணுங்கிற பல விஷயங்களை விழிப்புணர்வாக்காக இன்னைக்கு ஜப்பானில் இருக்கக்கூடிய பலஸ்தீன் ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள்லாம் இன்னைக்கு முன்னெடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற அண்மை செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. அடுத்து இன்னைக்கு உலகம் முழுக்க யூதர்கள் எல்லாமே வெறுக்கப்படுகிறார்கள், தவிர்க்கப்படுகிறார்கள். அடிப்படை காரணம் என்ன? அக்டோபர் 7 இந்த இஸ்ரேலுடைய ஜியோனிச தீவிரவாதிகள் இன்னைக்கு கிட்டத்தட்ட 40,000க்கு அதிகமான இனப்படுகொலை செய்ததன் விளைவு இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய நல்ல யூதர்கள், ரப்பிகள் கூட சில நபர்கள் மூலம் வெறுக்கப்படுகிறார்கள். அதாவது இன்னைக்கு யூதர்களுடைய அதிகாரப்பூர்வமான ஒரு பேஜ் பக்கமாக இருக்கக்கூடிய யூத கவுன்சில் என்று சொல்லக்கூடிய அமைப்பை இந்த விஷயத்தை வெளியிட்டிருக்கு. என்ன சொல்லுதுன்னா, உலகம் முழுக்க இந்த அக்டோபர் 7 ஜியோனிச தீவிரவாதிகளோட தாக்குதலுக்கு அப்புறம் நாங்களே வெறுக்கப்படுறோம், தவிர்க்கப்படுறோம். பல இடங்கள்ல எங்களை கேலி பண்றாங்க. பல இடங்கள்ல ஏய் கொலை செஞ்சான்லடா அவங்க சமூகம்டா இவங்க அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்றாங்க. இதற்கும் எங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. நாங்கள் தோராவை பின்பற்றக்கூடியவர்கள். தோராவில் எந்த இடத்துலையும் ஒரு இனப்படுகொலை செய்யணும், ஒரு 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 மனிதனை கொலை செய்யணும் அப்படிங்கிற அளவு சொல்லலை வேதம். ஆனா எங்களை இன்னைக்கு வந்து தனிமைப்படுத்துகிறார்கள் என்ற ஒரு வழியோடு சொல்றாங்க. அப்ப முஸ்லீமாகிய நாம் இந்த வழியை ஆல்ரெடி உணர்ந்திருக்கிறோம். இஸ்லாத்துடைய பேரால பல நபர்கள் தீவிரவாதம் செய்யறான். ஆனா அவன் முஸ்லீம் கிடையாது, நமக்கு நல்லா தெரியும். அவன் பக்கா சங்கியா இருந்து முஸ்லீம் பேரை இழுக்கு ஏற்படுத்தணும்னு செஞ்சுட்டு இருக்கிறான். ஆனா அதன் மூலம் காலாகாலமாக தீவிரவாத பட்டத்தை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய வழியை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் நாம். ஸோ அந்த வழி நமக்கு புரியும். அதனால யூதர்கள் இப்படி யாராவது கேலி பண்ணாங்கன்னா பல்வேறு நாடுகள்ல அவங்களுக்கு ஆதரவா நில்லுங்க. இவன் வேறப்பா, இவன் உண்மையான யூதன், அவன் வேற. ஜியோனிச சிந்தனை கொண்ட தீவிரவாத சிந்தனை கொண்டவன் வேற, நல்ல யூதன் என்பவன் வேற, ஹிந்து வேற, ஹிந்துத்துவ சிந்தனை கொண்ட தீவிரவாதி வேற அப்படிங்கிற பிரித்தாளும் தன்மையை நம்ம உணர்ந்திருக்கிறோம். அதனால் இந்த விஷயங்களை அதிகமாக கொண்டு போய் சேர்க்க நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த பொறுப்பாக நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு பிரான்ஸ்ல மிகப்பெரிய ஒரு மாற்றம். பிரான்ஸ்ல இன்னைக்கு நல்ல ஒரு தேர்தல் நடந்து நல்ல ஒரு ரிசல்ட் வந்திருக்குது. இன்னைக்கு கிட்டத்தட்ட இடதுசாரிகள் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இமானுவேல் மெக்கான் போன்ற வலதுசாரிகள் பின்தங்கி இருக்கிறாங்க. ஸோ இந்த இடதுசாரி தலைவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்னாடி, வெற்றி பெற்ற பின்னாடி அவங்க கொடுத்த முதல் அறிவிப்பு என்ன தெரியுமா? இன்னும் 2 வாரங்கள்ல பிரான்சுடைய இந்த அரசு நாங்கள் பலஸ்தீனை ஆதரிப்போம், நாடாளுமன்றத்தில் பலஸ்தீனை அங்கீகரிப்போம் சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பை இன்னைக்கு வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ பிரான்சுடைய இந்த தேர்தலில் இன்னைக்கு இடதுசாரிகள் வந்திருக்கக்கூடிய ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய இந்த நிலையில இன்னைக்கு உலகளாவிய அளவில் இந்த பிரான்சுடைய நிலைப்பாடு பல விஷயங்களை மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறதான் வரக்கூடிய அண்மை செய்தியா இருக்கு. இறுதியாக தமிழகம் குறித்த செய்தி. அதிகமான முறையில் கிட்டத்தட்ட ஓராண்டு காலமாக பலஸ்தீன் இஸ்ரேல் பிரச்சனையை அதிகமாக நம்ம பேசிட்டு இருந்திருக்கோம். உங்களுக்கு நல்லா தெரியும். தமிழகம் அல்லது இந்திய அளவில் இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனைகளை பேசலை. ஏன்னா முழுக்க முழுக்க இந்த பலஸ்தீன் இஸ்ரேல் போர் என்பது உலகளாவிய போர் என்பதை தாண்டி ஒரு முஸ்லீமாக ஒரு உம்மத்தாக நம் மீது கட்டாய கடமையாக இருக்கு இந்த விஷயத்தை பேசுவதும் பார்ப்பதும். ஸோ அதை தாண்டி அடிப்படை பிரச்சனைகளும் பேசணும். அதற்கான நேரங்கள் நமக்கு செய்திகள் கிடைப்பது என்பது எடுப்பது என்பது கொஞ்சம் டைம் நேரம் பத்தாதனால அது நம்மளால் பண்ண முடியல. அந்த அடிப்படையில் இன்னைக்கு 2 நாளைக்கு முன்னாடி நடந்த செய்தி உங்களுக்கு தெரியும். ஆம்ஸ்ட்ராங் என்ற பகுஜன் ஜமாத் கட்சியுடைய தமிழக மாநில தலைவர் வந்து வெட்டி கொலை செய்யப்பட்டார், உங்களுக்கு தெரியும். ஸோ இதை அடிப்படையில் பல நபர்கள் பல விஷயங்களை முன் வச்சுட்டு இருக்கிறாங்க, கேள்விகள் கேட்குறாங்க, அரசை நோக்கி கேள்வி கேட்குறாங்க. ஸோ இந்த அடிப்படையில் ஒரு சின்ன செய்தி என்னன்னா, விசிகாவுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களாகட்டும், விசிகாவுடைய பொதுச் செயலாளர் ரவிக்குமார் ஆகட்டும், இவங்க வைக்கக்கூடிய கேள்வி பாருங்க, அழுத்தம் திருத்தமான கேள்வி, ஒரு அழகான கேள்வி. கூட்டணி கட்சியில இருக்கிறதுனால நாங்கள் கேள்வி கேட்காமல இருக்க மாட்டோம், கேள்வி கேட்க கடமைப்பட்டிருக்கின்றோம் அப்படின்னு ரவிக்குமார் கேள்வி கேட்கிறாரு. எந்த அடிப்படையில பாதுகாப்பு இல்லாம அரசு வந்து ஒரு கவனம் செலுத்தாம இந்த கொலை நடந்து இன்னைக்கு இன்வெஸ்டிகேஷன் வைக்கல அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க. ஸோ இதற்கு வந்து அரசு தரப்புல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கைது செய்யப்பட்டிருக்காங்க சில நபர்கள்னு. அதற்கு தொல் திருமாவளவனுங்க சொல்றாரு, கைது செய்யப்பட்ட நபர்கள் யாரு, உண்மையான கைதிகள் கிடையாதுங்கிறாங்க. அப்ப அரசு தரப்புல சொல்லப்போது அப்ப உண்மையான கைதிகள் யார் நீங்க சொல்லுங்க அப்படின்னு. அப்ப இந்த இடத்துல வந்து திருமாவளவன் வந்து கூட்டணி கட்சியாக இருந்தாலும் நீதி நியாயம் என்ற அடிப்படையில் கேள்வி எழுப்ப கடமைப்பட்டிருக்கிறார். ஆனா இங்க இன்னொரு விஷயத்தை பார்க்கணும். இந்த வழக்கு இருக்குல்ல, இப்ப ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டார், இந்த வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றப்படணும் அப்படிங்கிறது தான் பகுஜன் ஜமாத் கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய மாயாவதியுடைய கோரிக்கை, திருமாவளவன் அவர்களுடைய கோரிக்கை, இன்னும் பல நபர்களுடைய கோரிக்கை. ஆனால் இது சிபிஐ கைக்கு போச்சுன்னா சிபிஐ கிட்டத்தட்ட சிபிஐ இது போன்ற அமைப்புகள்லாம் பாஜகவுடைய சங்கி அமைப்புகளுக்கு சில சமயங்கள் ஆதரவாக இருந்திருக்குங்கிறது வரக்கூடிய குற்றச்சாட்டு செய்திகளாக இருக்கு. ஸோ இந்த வழக்கு அங்கே போயிருச்சுன்னா சரியா இருக்காது அப்படிங்கிறது பல நபர்களுடைய கேள்வியாக இருக்கு. ஸோ இந்த இடத்துல திருமாவளவன் எடுத்த அந்த ஸ்டாண்ட், நான் கூட்டணி கட்சியில் இருந்தாலும் சரியான நேரத்தில் சரியான கேள்வியை கேட்பேன், அதற்காக வந்து நான் கூட்டணி கட்சினால் அடிமையாக இருக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் வெளிப்படையாக வச்சிருக்கிறாங்க. அப்படிங்கும் போது நிச்சயமாக தொல் திருமாவளவன் அவர்களை பாராட்டும். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், இந்த படுகொலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தலித் தலைவர்கள்லாம் குறிவைக்கப்படுகிறார்களா? தலித்து தலைவர்களை தேடி தேடி கொலை செய்ய வேண்டும் என்ற முயற்சியில பாஜக சங்கிகளோ அல்லது பல்வேறு இது போன்ற எதிர்வினை சிந்தனை கொண்டவர்கள்லாம் இருக்காங்களோ அப்படிங்கிறது ஐயமாக காணப்படுது. ஸோ இனி வரக்கூடிய இன்வெஸ்டிகேஷன் வழியாகத்தான் நம்மளால் பார்க்க முடியும். நமது வேண்டுகோள், தமிழக அரசு இதில் வந்து ஒரு மெத்தன போக்காக தான் இருந்திருக்குது. இந்த இவ்வளோ பெரிய படுகொலை, ஒரு மாநில தலைவரே கொலை செஞ்சிருக்கக்கூடிய சூழல்ல இன்னைக்கு காவல்துறை மற்றும் சிபிஐ போன்ற விசாரணை உளவுத்துறையை சார்ந்தவர்கள் எல்லாமே இன்னும் கூடுதலாக துரிதமாக விசாரித்து உண்மையான குற்றவாளி யாரோ அவனை கைது செய்து உச்சபட்ச தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். ஏன்னா சமூக சீர்கேடு, சமூக ஆபத்து, ஒரு பதற்றமான சூழல். ஒரு தலைவனுக்கே அப்படின்னா நம்ம சாமானியனா என்ன கேள்வி கேட்போம்? ஒரு சாமானியனுக்கு என்ன நிலைமை இன்னைக்கு இந்தியாவில், குறிப்பாக இது போன்ற தமிழகத்தில் என்ன நிலை அப்படிங்கிற கேள்வி எழுப்பிக் கொண்டே இருப்போம். ஸோ நிச்சயமாக நல்லதொரு விசாரணை கமிஷன் அமைச்சு நல்லதொரு ஒரு ரிசல்ட் இதுக்கு வரணும். குடும்பமும் இன்னைக்கு என்ன டிமாண்ட் பண்ணுதுன்னா, கைது செய்யப்பட்டவர்கள்லாம் உண்மையான கைதி கிடையாது, உண்மையான கைதியை யாருன்னு ஃபைன் பண்ணுங்கன்னு சொல்லி தான் குடும்பமும் இன்னைக்கு, ஆம்ஸ்ட்ராங்குடைய குடும்பமும் இன்னைக்கு கேள்வியாக முன் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இது சார்ந்த விசாரணைகள் நல்ல முறையில் நடைபெறணும் அப்படிங்கிறத நமது வேண்டுகோள். இன்னும் சில தகவல்களை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.